தென்னிந்திய திரையுலகில் பலரோட மறைவு ரசிகர்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதுல ஒருவர் தான் மறைந்த நடிகை சௌந்தர்யா. தனியார் விமானத்துல போயிட்டு இருக்கும்போது ஏற்பட்ட விபத்தோட காரணமா அகல மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த விபத்துல அவரோட சகோதரரும் மறைஞ்சிருக்காரு. இது விபத்து தான் அப்படின்னு இத்தனை ஆண்டு காலமா சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இது திட்டமிட்ட கொலையா அப்படின்ற கோணத்துல ஊடகங்கள்ல தகவல் வெளியாகிட்டு இருக்கு. நடிகை சௌந்தர்யா திட்டமிட்டு கொல்லப்பட்டாரா அப்படின்ற பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தென்னிந்திய திரையுலகுல தொண்ணூறுகளோட இறுதியில இருந்து இரண்டாயிரத்துல அவர் உயிரோட இருந்த வரைக்குமே முன்னணி நடிகையா வலம் வந்தவர் தான் நடிகை சௌந்தர்யா. இவரோட நடிக்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு அனைத்து தென்னிந்திய மொழிகள்ல இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களுமே காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அவரு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி விமான விபத்துல இறந்திருக்காரு. சௌந்தர்யா கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டத்தை சேர்ந்தவர். மருத்துவம் படிக்க தொடங்கிய சௌந்தர்யா தனக்கு நடிப்புல மேலதான் ஆசை இருக்கிறதால மருத்துவ படிப்பை பாதியில விட்டுட்டு சினிமாவுல நடிக்க தொடங்கினாங்க. சினிமாவுல அறிமுகமாகி அவரோட அசத்தலான நடிப்புல முன்னணி நடிகையாவும் சில ஆண்டுகளையே மாறினாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அருணாச்சலம், படையப்பான்ற படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகுல பல முன்னணி நடிகர்களோடையும் இவர் நடிச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியோட அபிமானியா இருந்த நடிகை சௌந்தர்யா அந்த கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக பிரச்சார கூட்டங்கள்ல கலந்துக்கிறதுக்காக தனியார் விமானத்துல போயிட்டு இருக்கும் போது விமான விபத்து ஏற்பட்டு பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. சௌந்தர்யா உயிரிழந்த சமயத்துல அவர் கர்ப்பமாவும் இருந்திருக்காரு. இந்த விபத்துல அவரும் அவரோட சகோதரரும் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய உடலை தேடிய உறவினர்களுக்கு உடல் பாகங்கள் கூட கிடைக்கல. சௌந்தர்யாவோட மரணம் தென்னிந்திய உலகுல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய அளவுல பரபரப்பை கிளப்பி இருந்துச்சு. பாஜக அபிமானியா அவர் இருந்ததால அரசியலையும் களமிறங்கி போட்டியிட சௌந்தர்யா திட்டமிட்டு வச்சிருந்ததாவும் சொல்லப்படுது. இப்படியான நிலையில நடிகை சௌந்தர்யா விபத்துல மரணிக்கல, அவரோட மரணம் திட்டமிட்ட கொலை அப்படின்னு திடுக்கிடக்கூடிய தகவல் இப்போ உலா வந்துட்டு இருக்கு. இது தொடர்பா கன்னட ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நடிகர் மோகன் பாபுவுக்கும் சௌந்தர்யாக்கும் இடையே நிலத்தகராறு இருந்திருக்கு. அதாவது ஜல்பள்ளி கிராமத்துல சௌந்தர்யாக்கும் அவரோட சகோதரர் அமர்நாத்துக்கும் சொந்தமான ஆறு ஏக்கர் நிலத்தை நடிகர் மோகன் பாபு கேட்டிருக்காரு. ஆனா அதை அவங்க கொடுக்கறதுக்கு மறுத்திருக்காங்க. இதனால பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. விமான விபத்துல இருவருமே மறைஞ்சதுக்கு அப்புறமா மோகன் பாபு அந்த இடத்தை சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. ஆனா இது தொடர்பா உறுதியான எந்த தகவலும் இதுவரைக்கும் வெளியே வரல. இப்படியான நிலையில சௌந்தர்யாவோட மரணத்துல நடிகர் மோகன் பாபுவுக்கு தொடர்பு இருக்கிறதா ஆந்திர மாநிலம் கம்மம் மாவட்டம் காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டிருக்கு. மோகன் பாபு மீது நேரடியா புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதால இது திடுக்கிடக்கூடிய செய்தியா மாறி இருக்கு. மேலும் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதால பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு சமூக வலைதளத்துல. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.